karnataka அரசியலில் புயலை கிளப்பிய honeytrap சர்ச்சை, நடந்தது என்ன? karnataka வில் honeytrap சர்ச்சை பூகங்கரமாக வெடித்துள்ளது. சட்டமன்ற உறுப்பினர்கள், நீதிபதிகள் உட்பட நாற்பத்தெட்டு பேர் honeytrap வலையில் சிக்க வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் rajanna கூறியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. karnataka வில் புதன்கிழமை honeytrap சர்ச்சை விஸ்வரூபம் எடுத்துள்ளது. மாநில கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே என் rajanna சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது எம்எல்ஏக்களை honeytrap செய்ய முயற்சி நடப்பதாகவும் பேசினார். பாஜக முன்னாள் அமைச்சர் வி சுனில்குமார் காங்கிரஸ் அரசாங்கம் honeytrap ஃபேக்டரி போல செயல்படுவதாக குற்றம் சாட்டியதை அடுத்து rajanna இவ்வாறு பேசியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த விஷயத்தில் ஒரு மூத்த காங்கிரஸ் அரசியல்வாதி ஈடுபட்டுள்ளார் என்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர் பாஜக சட்டமன்ற உறுப்பினரும் கூறியுள்ளார். மேலும் rajanna தான் குறிவைக்கப்பட்டதோடு மட்டுமில்லாமல் மற்ற அரசியல்வாதிகளும் இதுக்கு இலக்காகியுள்ளனர் என்றும் கூறினார். இதன் மூலம் காங்கிரஸ், பாஜக, ஜேடிஎஸ் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளை சேர்ந்த நாற்பத்தி எட்டு அரசியல்வாதிகளை honeytrap செய்ய முயற்சி நடக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். நான் மட்டுமில்லை, சட்டமன்ற உறுப்பினர்கள், நீதிபதிகள் உட்பட நாற்பத்தி எட்டு பேர் honeytrap வலையில் சிக்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை வைத்து ஆபாச வீடியோக்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன என்று rajanna கூறியுள்ளார். இதனால் இந்த விவகாரத்தில் முழுமையான விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் கூறினார். karnataka உள்துறை அமைச்சர் ஜி parameswara இந்த விவகாரம் குறித்து உயர்மட்ட விசாரணைக்கு உத்தரவிடப்படும் என்று சட்டமன்றத்தில் உறுதியளித்தார். அமைச்சர் ராஜண்ணாவின் பேச்சு karnataka சட்டமன்றத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. விவாதத்தின் போது பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த விவகாரம் குறித்து நீதி விசாரணை நடத்தக்கோரி சபாநாயகர் இருக்கைக்கு முன் கூடி முழக்கங்களை எழுப்பினர். இதனால் சபாநாயகர் உத்தரவின் பேரில் பாஜகவை சேர்ந்த பதினெட்டு எம்எல்ஏக்கள் அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். ஆக்ஸ்போர்டு அகராதியின்படி honeytrap என்பது ஒரு கவர்ச்சிகரமான நபர், பெரும்பாலும் ஒரு பெண், ஏதாவது ஒரு பெரிய ஆதாயத்திற்காக பாலியல் உறவுகளை பயன்படுத்திக் கொள்ளும் மோசடி என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா அறிக்கையின்படி மூத்த மாநில அமைச்சர் ஒருவரை ஹனிட்ராப்பில் சிக்க வைக்க இரண்டு முறை முயற்சி நடந்ததாக karnataka பொதுப்பணித்துறை அமைச்சரும் கூறியிருந்தார். honeytrap முயற்சிகளுக்கு பின்னால் இருப்பவர்களை கண்டுபிடிக்க போலீசார் விசாரணை தேவை என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த honeytrap சதி அரசியல் பிரமுகர்களால் ரகசியமாக திட்டமிடப்படுவதாகவும் rajanna கூறியுள்ளார். ஹனிட்ராப்புகளின் நோக்கம் தனிநபர்களை இழிவுபடுத்துவது மட்டுமல்ல, அரசியல் போட்டியை தனிப்பட்ட லாபத்திற்காக பயன்படுத்தி பார்க்கிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். ராஜண்ணாவின் கருத்துக்களுக்கு துணை முதல்வர் டி கே சிவகுமார் உள்பட பல அமைச்சர்கள் ஆதரவு தெரிவித்த போது இந்த விவகாரம் மேலும் தீவிரமடைந்தது. இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
இந்த விவகாரத்தில் பதிலளித்து பேசிய karnataka முதலமைச்சர் siddharamaiah, honeytrap புகாருக்காக எவருக்கும் கூடுதல் பாதுகாப்பு அளிக்க முடியாது என்றும் கூறினார். அதே நேரத்தில் நியாயமான விசாரணை நடத்தப்படும் என்றும் குற்றவாளிகள் சட்டப்படி தண்டிக்கப்படுவார்கள் என்றும் உறுதியளித்தார். இருப்பினும் siddharamaiahவின் கருத்துகள் எதிர்க்கட்சிகளுக்கு திருப்தி அளிக்கவில்லை. அவர்கள் இந்த விவகாரத்தில் நீதி விசாரணை நடத்த கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த மோசடியை கண்டித்த பாஜக எதிர்க்கட்சித் தலைவர் ஆர் அசோகா, சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்பாக அவதூறு பரப்புவதாகவும் மக்கள் பிரதிநிதிகளின் செயல்பாட்டை தடுப்பதற்கும் சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளது என்றும் கூறினார். இதற்கிடையில் rajanna முறையான புகார் அளித்தவுடன் விசாரணை தொடங்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் துணை முதல்வர் டி கே சிவகுமாரும் உறுதியளித்தனர். உயர்மட்ட விசாரணைக்கு உறுதியளித்த பின்பும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் உடனடி நடவடிக்கை தேவை என்றும் வலியுறுத்தினர். ஆளும் கட்சியின் உறுப்பினர்களும் பாரபட்சமின்றி முறையான விசாரணை நடைபெற வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.